ஆஹ் நீண்ட நாள் கோரிக்கையான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றுறது வெளியேற்றணும்னு சொல்றாங்க இல்லையா?
ம்
அவங்களுக்கு இந்த பாருங்க, இந்த படுகொலையினால அவங்களை வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பட்டியல் வெளியேற்றத்துக்கு அவங்க வந்து ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இதை வந்து நாம் தமிழர் சீமான், செந்தமிழன் சீமான் அவர் வந்து ஒருங்கிணைச்சு இப்போ ஆகஸ்ட் ரெண்டுல வந்து ஒரு மாநாடு போடுறாங்க.
ம்
இதனுடைய பின்னணி குறித்து சொல்லுங்க.
அதாவது நடிகர் எம்ஜிஆர் பத்தி உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்களா எம்ஜிஆர் பத்தி?
ம் கேள்விப்பட்டிருக்கோம். சிறந்த நடிகர், நல்ல முதல்வர்.
ஆஹ் நடிகர். அவர் என்ன பண்ணாரு, மீனவர்களுக்காக படகோட்டி, அப்புறம் பாமர மக்களுக்காக ரிச்சாக்கா ரிச்சா இழுக்கிறது, இப்படி விவசாயி
ம் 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 விவசாயி, ம்
மல்லர்களுக்காக விவசாயி, அப்ப மலைக்கள்ளன் அப்படின்னு அது ஒரு சமூகத்துக்காக.
ம் ஒவ்வொரு படமும் ம்
எப்படி பாருங்க, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு சாதியத்தினுடைய அடிப்படையில அந்த ச சமூகத்தை வந்து மையமா வச்சு எடுத்து என்ன பண்ணாரு, ஒரு ஏகோபித்த ஆதரவை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மக்கள்கிட்ட வந்து பெறுறாரு.
ம் ம் பெறுறாரு, முதல்வர் ஆகுறாரு, ஆயிட்டு.
ஆகிறாரு. அவர் திரையில நடிக்கிறாரு, இவர் நிஜத்தில் நடிக்கிறாரு.
ம்
சீமா
அவரை மாதிரி.
கோணார்களுக்காக என்ன பண்றாரு, ஆடுகிட்ட போய் பேசுறாரு, ஆடு மாடு கிட்ட பேசுறது.
ம் சரி சரி. நாடகங்களுக்காக பனை மரத்திட்ட பேசுறாரு.
நாடார்களுக்காக பணம் வரும், ஏற தெரியாட்டுன்னு ஏய் ஏனியாவது கேட்டுக்கோப்பா, ஏறி வந்துருவோம்.
ஏணி போட்டு ஏறு வந்துருவோம்.
எப்படி இப்படி எங்க இருக்க இருக்க தேவேந்திர வேளாளர் தானே புடிச்சிருவோம், எடுபட்டியல் வெளியேற்றத்தை.
சரி. ம் ம் ம்
ஒரு
கையில்
இந்த நாடகம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடும் என்பதாக நமக்கு தெரியாது.
மாநில அரசு, மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிடுச்சுல.
அங்கீகாரம் பெற்றிருக்கு.
ம் ம்
அங்கீகாரம் எப்படி பெற்றது? தமிழர்களுக்காக நிக்கிறாங்க, நம்ம அதுல மாற்று கருத்து இல்லை, பேசுறாங்க, வைக்கிறாங்க, அணி திரள்றாங்க, மாநில கட்சியா மாறி இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து அவருக்கு முன்னாடி அணி திரள்றாங்க இல்லையா?
ஆனா இதனுடைய விளைவு என்ன?
ம் அரசியல் அதிகாரமா கொண்டு போகுதுல்ல, அதிகார மையத்தை நோக்கி போகுதுல்ல விளைவு.
என்ன வந்து கவின் இப்ப அரசியல் அதிகாரமாக போகுது, போகட்டும், அதை பத்தி நமக்கு சந்தோஷம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பல்லா பல ஆண்டுகளாக படுகொலை செய்யப்பட்ட போது எங்க போனீங்க? இந்த படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்க இதுவரைக்கும் ஏதாவது அறிக்கை விட்டுருக்கீங்களா? எத்தனை படுகொலைகள்! ஆனால் படுகொலையை அரங்கேற்றியவர்களோடு நீங்கள் கைகோர்த்தீர்கள், நான் குற்றம் சாட்டுறேன் இல்லையா? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை வந்து படுகொலை செஞ்சவங்களோட இவர் கூட இவர் கூட நிற்கிறாங்க.
அவரு ம்
அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அரசியலுக்காக
அந்த மக்கள் வந்து அவர்கள் இப்படி தானே அணி திரள்றாங்க.
யாரு
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்களோட தான் அணி திரண்டு நிற்கிறாங்க.
கோரிக்கை யாரு பேசினாலும் அவங்க பின்னாடி போவாங்க.
ம். ம்.
பிரதமர் மோடி பேசினாரு, போனாங்களா?
ம். போனாங்க.
அமித்ஷா பேசினாரு, அமித்ஷா பேசினாரு, போனாங்களா இல்லையா?
பெயர் சூட்டினாங்க இல்லையா? ம். ம்.
யாரு பேசினாலும் இவர்கள் போவார்கள்.
ம்.
நாளைக்கு இவர்களை கொலை செய்தவர்கள் பேசினாலும் இவர்கள் போவார்கள். இவர்களை யார் கொலை செய்தார்களோ
இவர்கள் இவர்களே தன்னெழுச்சியாக இந்த கோரிக்கை வென்றெடுக்க வாய்ப்பு இல்லையா?
அரசியல் அனாதைகளாக இருக்கிறார்கள்.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அரசியல் அறிவற்று உதிரிகளாக இருப்பதனுடைய விளைவுதான் எவன், அதாவது எத்தை தின்றால் பித்தம் தெளியும், எவன் நமக்காக பேசுவான், எவன் பின்னாடி போனா நமக்கு வந்து ஆறுதல் கிடைக்கும் அப்படின்ட்டு போற இந்த போக்கு அநாகரிகம், தவறான போக்கு.
ம். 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 ம்.
உங்களுக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு யார் அரசியல் ரீதியாக சரியாக இருக்கிறார்களோ அவர்களோடு பயணிக்க வேண்டும். உங்கள் அரசியல் யார் பேசுகிறார்கள், உங்களுடைய வருத்தத்தை யார் பேசுகிறார்கள், உங்களுக்கு துக்கம் நடந்தால் யார் வந்து நிற்கிறா, இவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நீங்க இருக்கணும்.
ம்.
யாரோ வருவான் போவான்.
ஏற்கனவே வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி டாக்டர் புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, புதிய தமிழ் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து மாநாடுகள் போட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவரும் அரசியலா இதை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ம், ஆமா
இப்போ வந்து தேர்தல் நெருங்கி வருது.
ஆமா.
இப்போ அதை பத்தி எந்த ஒரு விவாதமும் இல்லையே.
அதாவது அவர் வந்து பட்டியல் வெளியேற்றம் குறித்து மாநாடெல்லாம் போட்டார் திருச்சியில, மிகப்பெரிய மாநாடு ஒருங்கிணைச்சு அதோடு அரசுக்கும் பல்வேறு வகையில கோரிக்கை வச்சு பேரணி ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஆனா இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ச சமீபத்துல ஒரு ஒரு இதுல ஒரு பேட்டியில, இன்றைக்கு நமக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும், அரசியல் அதிகாரம் இருந்தா தான் நம்ம இந்த கோரிக்கைகளை வந்து நம்ம பேச முடியும், அதிகாரத்தில் இருந்து கொண்டு பேசுவோம் அப்படின்ற வகையில வந்து அவர் இருக்கிறார்.
ம்.
இது ஒரு சரியான ஒரு பார்வை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அவரை விட இப்ப பட்டியல் வெளியேற்றம் பேசினவன் யாரும் இல்லை இல்லையா?
ம். செந்தில் மலர் பேசியிருக்கிறாரு, ஜான் பாண்டியன் பேசியிருக்காங்க.
செந்தில் மல்லர் பேசியிருக்கிறாரு பேசியிருக்கிறாரு. அப்போ
அவங்க பெரிய மாநாடுலாம் நடத்திருக்காங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் நடத்திருக்காரு.
ம்
செந்தில் மல்லர் வந்து பட்டினி விரதம், உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. பழனியில ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு.
ஆமா
சாத்தூர்ல முதல் மாநாடு அவர் தான் போட்டாரு. மல்லர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் வந்து செந்தில் மல்லர் வந்து போட்டாங்க.
ஆமா ஆமா.
இப்படி இந்த வகையில் எல்லாருமே போராடி இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இது வலுவா முன்னெடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு இது இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில மக்கள் வந்து அணிதிரள்றாங்க இல்லையா?
பட்டியல் வெளியேற்றத்தெல்லாம் நாம் தமிழர்லாம் பெற்றுக் கொடுக்காது.
ம்.
ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்றது, வெளியில சொல்லுவது, அரசுக்கு வந்து இந்த கோரிக்கைகளை வந்து வலியுறுத்துவது, நாங்க இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லுவது, அது வந்து அது எல்லாரும் சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி சொன்னாங்க, பிஜேபி சொன்னாங்க, இந்த இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு அரசியலா இந்த சமூகம் நின்னா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். உங்களுக்கான அரசியல் அதிகாரம் பெறுவதற்கான ஒரு அமைப்பை வந்து வலுவா தேர்ந்தெடுக்கணும்.
உங்களுக்கான அரசியலை முன்னெடுங்க அப்படிங்கிறதா நம்முடைய இது. யாரு போனாலும் பின்னாடி போனான்னா என்ன இல்லையா? ஆடு யாரை நம்புவோம்னு சொல்லுவாங்க. இதை மக்கள்கிட்ட நம்ம விட்டுருவோம், அது குறித்து நம்ம பேச வேண்டாம்.
நாடு யாரு?
அதாவது உங்களுடைய அரசியல் என்பது நீங்க தான் தீர்மானிக்கணும் இல்லையா? ஒரு பொதுவானவன் அப்போ பொதுவான அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு அரசியலை கொண்டு வராங்க, ஆனா நடைமுறை எப்படி இருக்குது, இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இது குறித்து நம்ம இது விரிவா பேச வேண்டிய தேவை இப்ப இல்லை. ஆனா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை உங்களுக்காக யார் அழுதார்களோ, உங்களுக்காக யார் போராடினார்களோ, உங்களுக்காக யார் அரசியலை அரசியல் ரீதியாக யார் வழி நடத்தினார்களோ அவர்கள் கரத்தை பற்றி பிடித்து கொண்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பு என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் வந்து தெளிவாக சொல்லுகிறேன். மற்றவர்கள் உங்களை அரசியல் லாபத்திற்காக நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். அரசியல் லாபம் தர சீமானுக்கு இதுல என்ன வேலை? ஏன் பல ப படுகொலைகளை வந்து நீங்க கண்டிக்கல? எத்தனை எத்தனை படுகொலைகள் தென் மாவட்டங்கள்ல வந்து ஒரு படுகொலைக்காவது படுகொலைகளை கண்டித்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது தேவைப்பட்ட படுகொலையை கண்டித்து ஏன் ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், ஒரு தெருமுனை கூட்டம் ஏன் பேசல? அப்போ இந்த பட்டியல் குறித்த அறிவு சீமானிடம் இருக்குதா என்பது என்னுடைய கேள்வி. ஏன் இவர்கள் பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்த,
படுகொலை, இனப்படுகொலை பத்தி பேசிட்டு தானே இருக்கிறாரு.
ஆமா, ஈழத்துல நடந்த இனப்படுகொலை பத்தி பேசுவாரு, இங்க நடக்கிற இனப்படுகொலை பத்தி அவர் பேச மாட்டார். என்ன இன்னை வரைக்கும் அதுதான் பேசுவார். அதெல்லாம் ஆஹ் இருபது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அட்டே அப்பா கொள்ளைகளை வச்சிருக்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் படுகொலை எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
கொடியங்குளத்துல இருந்து தாமிரபரணி படுகொலை இருந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
லட்சக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை, தமிழர்கள் இரண்டு தரப்பும் சொல்வோம், இந்த பக்கம் அந்த பக்கம்.
ம். ம். ம்.
இதை தடுத்து நிறுத்தத்துக்கு என்ன பண்ணீங்க? இந்த பக்கம் போனா ஆமா அந்த தலைவருக்கு வந்து மாலை போடுறது, இந்த பக்கம் வந்தா இந்த தலைவருக்கு. ஏய், யாரு சரியானவனோ அவனுக்கு மாலை போடணும்.
ம்.
தவறானவனுக்கு வந்து மாலை போட்டு தவறானவனும் சரியானவனையும் ஒன்னா சேர்த்து வந்து பேசக்கூடாது. இது இது வந்து தவறான முன்னுதாரணமா போயிடும்.
இதுக்கு இதுக்கு எல்லாமே அரசியல் அரசியல் அதிகார அதிகாரத்தை மைய வச்சுதானே அவங்க வந்து தீர்வு தீர்வு காண முடியும்.
ஒரு கொள்கை வேணும் இல்ல உங்களுக்கு, ஒரு கொள்கை வேணும் உங்களுக்கு.
ம்.
வந்து இந்த கொள்கையில வந்து யாரு பின்னாடி இருக்காங்களோ, அந்த கொள்கைக்காக யாரு வந்து வழிகாட்டியா இருக்காங்களோ, முன்னாடியா இருக்காங்களோ, அவங்கள தானே நீங்க பின்பற்றணும்.
ம்.
காமராஜரை பின்பற்றி, காமராஜருக்கு வந்து ஆய் ஊங்கிரிய காமராஜர் தமிழ் தேசியத்தை எங்கேயாவது பேசினாரா? தமிழ் தேசியம் பற்றி எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? காமராஜர் ஆட்சி காலத்துல தான் பீர்மேடு, தேவிகுளம், நமக்கு இப்ப இருக்கக்கூடிய எல்லைகள் எல்லாம் போச்சு.
ம்.
அதுக்கு என்ன சொன்னாரு தெரியுமா காமராஜர்?
ம். காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆளுகள் தான் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாரு, மக்களை படிக்க வச்சிருக்கிறாருல, அணைகளை கட்டியிருக்கிறாருல.
இந்தியாவுக்குள்ளதானே தமிழ்நாடு இருக்குன்னாரு. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் என்ன சொல்லிக்கிட்டேன் நீங்க என்ன சொல்றீங்க?
ம். அவர் தமிழ்நாட்டுல உள்ள மக்களை தானே படிக்க வச்சிருக்கிறாரு.
தமிழ்நாட்டுடைய எல்லைகள் போச்சு.
அணைகளை கட்டியிருக்காரு, அவர் செஞ்சிருக்கிறார் இல்லையா?
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுடைய எல்லைகள் போச்சு.
ம்.
இன்னைக்கு என்ன அதனுடைய விளைவு என்ன?
எல்லைகள் அன்னை அன்னை
தேவிகுளம் போச்சு, பீர்மேடு போச்சு, இந்த பக்கம் வந்து நாகர்கோவில் வரைக்கும் நமக்கு இது போச்சு. அதெல்லாம் அண்டை மாநிலங்களுக்கு வந்து தாரை வார்த்துட்டு இவர் என்ன சொன்னார் தெரியுமா காமராஜர்?
ம். ம்.
அது எல்லாம் இந்தியாவுக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னவர் தான் காமராஜர்.
ம்.
அப்படிப்பட்ட காமராஜருக்காக அப்போ நீங்க என்னவா என்ன உங்க சொல்ல விரும்புறீங்க?
ம். ம்.
நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி மூலமாக நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
காமராஜர் வந்து காமராஜரை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தமிழ் தேசியத்துக்குள்ள அவர் குறுகி இல்லை. அவர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இந்திய
அப்படி இங்க பேசக்கூடாது. உங்க கொள்கை ஒரு ஒட்டுமொத்த இந்திய கொள்கையா?
இந்தியாவுக்கும் தான் அவர் வந்து ஒரு காங்கிரஸ்ல இருந்து தலைவரா இருந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து முதல்வரா இருந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்போ அவர் வந்து எப்படி பார்ப்பாங்க?
உங்க கொள்கை என்ன?
இப்படித்தானே பார்ப்பாங்க.
உங்க கொள்கை என்ன? உங்க கொள்கை என்ன? நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன?
நாம் தமிழர் கொள்கையை வந்து சீமான் தான் கேட்கணும்.
இந்தியா இந்தியாவை ஆதரிக்கீங்களா? அப்படியே வந்து இந்திய தேசியம் ஒரு ஒண்ணு இருக்கா? அதை அறி ஆதரிக்கீங்களா? உங்களுக்கு வந்து இன்னைக்கு த தமிழ் தமிழர் தமிழ்நாடு மாநிலம் உங்களுக்கு அந்த இதுதானே? நாம் தமிழர்னா என்ன? தமிழ்நாடு தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வோம் அப்படிங்க.
அவர் வந்து ஒரு அவரு காமராஜரை வந்து ஒரு தமிழனா வந்து அவர் என்ன செஞ்சதை வந்து அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. இன்னும் இதையும் எதிர்காலத்துல வந்து ஆமா அவர் எதிர்காலத்துல இதையும் சுட்டி காட்டணும் அப்படின்னு அவர் எல்லைகளை வந்து விட்டு கொடுத்ததை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்கிறதுக்கு அவரை வலியுறுத்த சொல்லுவோம்.
காமராஜர் செஞ்சதை நம்மளும் சுட்டி காட்டுவோம், அதுக்கு அது வேற விஷயம். காமராஜர் அணை கட்டினாரு, காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, அது இல்ல விஷயம். அவருடைய கொள்கை என்னன்னு கேக்குறேன் நானு.
ம்.
உங்களுடைய கொள்கை என்ன, அவருடைய கொள்கை என்ன? அவரை தூக்கி பிடிக்கிற அப்படின்னா சாதி தவிர உனக்கு மண்டையில என்ன இருக்குன்னு கேக்குறேன் நான்.
ம். சாதிய மைய மனையில தான் அவர் வந்து காமராஜரை பாக்குறாரு.
சாதிய மண்டையில தான் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க. ஆமா, தூக்கி பிடிக்கிறீங்க. கொள்கையை தூக்கி பிடிக்கணும்னு நான் சொல்றேன்.
ம்.
தமிழ் தேசியத்துக்காக இன்னைக்கு காவிரியில வந்து அணை கட்டிட்டான்.
ம். ம்.
காவிரி அணையை உடைப்பதற்காக தோழர் தமிழரசன் இன்றைக்கு அவர் அந்த அணையை உடைக்கிறதுக்காக நிதி திரட்டுறார்.
ம். ம். ம்.
நிதி திரட்டும் போது அவர் தான் முதன் முதலில் சாதியை வந்து மீன் சுருட்டி அறிக்கை அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து வந்து வெளியிட்டு நம்ம சாதியம் கடந்து தமிழர்களாக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை கொடுத்தவர் தமிழரசன்.
ம். ம்.
அவர் தானே தமிழ் தேசியத்துக்கு முன்னாடி இல்லையா?
ம்.
அவரை நீங்க அவரை நீங்க கொண்டு வரணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
அவரை பத்தி பேசணும் இல்லையா?
பேசணும்.
அதுதானே சரியா இருக்க முடியும். தமிழ் தேசியத்தின் முன்னோடி யாரு?
கண்டிப்பா. அவர் தான் இப்போ நம்ம தேசிய தலைவர் வேதக பிரபாகரன் அவரை வந்து முன்னோடியா வச்சிருக்காரு இல்லையா?
பிரபாகரன் ஈழ தேசத்தினுடைய தலைவர்.
இங்க உள்ள தமிழ் தேசியத்தில் உள்ள தலைவரை நீங்க முன்னோடியா இங்க பார்க்க சொல்றீங்க.
தமிழ் தேச தமிழ்நாட்டை வந்து யாரு விடுதலை அடைகிறதுக்காக யாரு படையமைச்சர்?
ம். ம்.
ஈழத்தில் பிரபாகரன் படையமைப்பதற்கு முன்பு படை கட்டிய ஒரு தலைவர் தோழர் தமிழரசன்.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர், அவரும் துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டார்ல, ஒரு நாட்டை கட்டியாண்டார்ல, அதற்கு அடிகோலியவர் தோழர் தமிழரசன் இல்லையா?
ம். ம். ம்.
அப்ப அவரைத்தானே நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலைவரா, தேசிய தலைவரா இருக்கணும்.
ஓகேங்க.
தேசிய தலைவர், தமிழ்நாட்டுடைய தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழரசன்.
தமிழ் தேசிய தலைவரா வந்து தோழர் தமிழரசன். ம்.
அதை கடந்து நீங்க வந்து பேசுவது என்பது அது எப்படி சரியான ஒரு இதா இருக்க முடியும்? யார் யார் புகைப்படத்தை போடுறீங்க?
ம்.
அந்தந்த சாதி தலைவருடைய புகைப்படத்துங்களை போட்டு அப்படியே எல்லாரும் நமக்கு பின்னாடி வந்துருவாங்க, அறுவடை செஞ்சிடலாம், ஓட்டு அறுவடை செஞ்சிடலாம் அப்படிங்கிற வகையில வந்து அது கொள்கை கிடையாது.
ம்.
அது ஒரு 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 வழிமுறை இல்லை.
ம்.
இந்த பக்கம் போனா இந்த சாதி தலைமை யாரையா பெரிய அந்த அதை போடும், இந்த பக்கம் அவங்க தேவேந்திர வேளாளர் இருக்கா முத்து இவங்க இவரு நம்ம இமானுவேல் சேகரன் போடியா. தமிழருக்காக, தமிழ் தேசியத்துக்காக, தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக போராடியவர்களை, தமிழ் தேசிய கொள்கையோடு உடன்பட்டவர்களை நீங்க வந்து தூக்கி பிடிச்சா பரவாயில்ல, சாதிய தூக்கலா இருக்கு.
அவர் அவங்க ம். ம்.
அதனாலதான் நம்ம இவ்வளவு விமர்சனம் பண்ண வேண்டியது. அப்ப தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கான பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற அந்த கோரிக்கை எதன் அடிப்படையில் உருவாகுது?
ம்.
என்ன சொல்றாங்க? இந்த பட்டியல்ல நாங்க இருக்கிறதுனால எங்களை தாழ்த்தப்பட்டவர்களாக பார்க்கிறாங்க அப்படின்ற ஒரு வலுவான பார்வை இதுல இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா பட்டியல் உருவாவதற்கு முன்பே உன்னை அடிச்சானே எப்படி? இந்த பட்டியல்கள் எல்லாம் உருவாவதற்கு முன்பே
ம். ம்.
படுகொலை நடந்ததே எப்படி?
இனற்ற படுகொலை நடந்திருக்கு.
இந்த வரலாற்றை வந்து கவனிக்கணும் உண்மை உன்னிப்பா. பன்னிரெண்டாம் நூற்றாண்டோடு தமிழர் சாம்ராஜ்யம் முடிஞ்சது.
ம்.
அதற்கப்புறம் வேறு மன்னர்கள் படையெடுத்து வராங்க, வேற்று மாநிலத்தவர் படையெடுத்து வராங்க, ஆஹ் முஸ்லீம் படையெடுப்பு, அதற்கப்புறம் இஸ்லாமியர் படையெடுப்பு, அதுக்கப்புறம் விஜயநகர படையெடுப்பு.
முகலாயர் படையெடுப்பு, இஸ்லாமியர் படையெடுப்பு, விஜயநகர படையெடுப்பு படையெடுப்பு வருது.
இந்த விஜயநகர படையெடுப்பு வந்து பதினாலாம் நூற்றாண்டு அந்த வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆட்சி முறையே இங்க வேற மாதிரி மாறுது, பாளையப்பட்ட முறைகளா மாறுது.
ம். பாளையக்கார பா- பாளையப்பட்டா பிடிக்க பிரிக்கப்படுது. ம்.
இங்க இருந்து வந்து விஜயநகர பேரரசு கப்பம் கட்டுறது, அங்க சுல்தானுக்கு கப்பம் கட்டுறது, இந்த மாதிரியான இதற்கிடையில வந்து ஆங்கிலேயர்கள் உள்ள புகுந்துடுறான்.
ம்.
ஆங்கிலேயர் உள்ள உள்ள புகுந்த உடனே ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டுறது, எப்படினாலும் கப்பம் கட்டியாவது நம்ம ஆட்சி நடத்திக்கணும் அப்படின்ற வகையில இதற்கு கிளர்ச்சியாக இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் கொன்னான்.
ம். ம்.
எண்ணற்ற தமிழர்களை கொன்னான். அது விஜயநகர பேரரசு ஆட்சியில பாளையப்பட்ட முறைகள்ல சாணிப்பால் சவுக்கடி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யாரு? ம். ம்.
முதுகுத்தோல் உரிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஆட்சி முறைக்கு எதிராக ஒருத்தன் இருந்தான்னா ஆட்டை வந்து தோலை வந்து உரிச்சு முதுகுல வந்து போத்திடுவான், வெயில வச்சு அப்படியே முதுகு அப்படியே உரிச்சிருவான், தோல் முதுகு அப்படியே பிஞ்சிரும், முதுகு பிஞ்சு ரத்தம் ஒழுகி சாக வேண்டியதான்.
ம். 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 ம்.
ஆட்சிக்கு எதிராக போராடி.
ம்.
அப்போ ஆட்சிக்கு எதிராக யார் போராடினா? யார் போராடினா? இந்த பாளையப்பட்டு முறைகளை எதிர்த்து போராடியவர் யாரு?
ம். தமிழர்கள்.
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 அதிலும் குறிப்பாக யாரு?
ம்.
இன்றைக்கு அடிபட்டு சாகிற இந்த சமுதாயம்
தேவேந்திர குல வேளாளர்கள்.
அப்ப இவனை திட்டமிட்டு படுகொலை செஞ்சான், திட்டமிட்டு ஒடுக்குனான், இவனை வந்து எந்திரிக்க முடியாத அளவிற்கு பண்ணை அடிமைகளாக மாத்தறான்.
ம். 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 ம்.
அப்ப அதிலிருந்து எழுந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம்.
மீண்டும் அவர்கள் வந்து அப்படியே வச்சிருக்கணும்.
இதுக்கும் பட்டியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ம்.
நீ இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டியே, உன்னை இப்படி அடிச்சு நொறுக்கிட்டாங்களே, உனக்கு சட்ட பாதுகாப்பு தாரேன் வா பட்டியல்ல அப்படின்னு அப்படி வந்து ஒரு வெள்ளைக்காரன் உருவாக்கின பட்டியல் தான் ஷெட்யூல்டு காஸ்ட்.
ம். ம்.
தனி சட்டம், தீண்டத்தகாதவர்களாக பார்ப்பது, அவர்களை ஆணவ படுகொலை செய்வது, இந்த மாதிரியான வந்து காலகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால விளைவுனால உருவாக்கப்பட்ட சட்டம் தான் ஷெட்யூல்டு காஸ்ட் சட்டம், எஸ்சி எஸ்டி சட்டம்.
ம். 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 ம்.
இன்னைக்கு பிசிஆர் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் அது அப்படி உருவாக்கப்பட்டதுதான்.
ம். ம்.
உன்னை அடிக்க போய் தான் அந்த சட்டத்துல சேர்த்தான்.
சரி.
உன்னை சேர்த்ததுனால அடிக்கல,
அடிக்கல, அடிக்க போய் தான் செத்துருக்காங்க.
அடிக்க போய் தான் இல்லையா? இந்த மனநிலைகளை வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் இந்த விஷயங்களை எப்படி அணுக வேண்டும்? பட்டியலற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்.
ம்.
தமிழரா ஒன்றிணையணும், அதானே நம்ம விருப்பம்.
இருக்கும்.
சரி, இந்த பட்டியலிருந்து ரிமூவ் பண்ணி எந்த பட்டியல சேர்ப்ப? எந்த பட்டியல சேர்ப்ப? கிட்டத்தட்ட ஏழு பட்டியல் இருக்குங்க தமிழ்நாட்டுல. ஏழு பட்டியல்கள் இருக்கு.
ம்.
இந்த ஏழு பட்டியல்கள் வந்து எதனால உருவாக்கப்பட்டது? எந்த அடிப்படையில உருவாக்கப்பட்டது? ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில உருவாக்கப்பட்டது.
ஏற்றத்தாழ்வு அடிப்படையில தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்பட்டு அதனால பலன் பெற்றவனும் பலன் இல்லாதவனுமாக உருவாக்கப்பட்ட பட்டியல் இது இல்லையா?
ம். ம். ம்.
இன்னை வரைக்கும் அதானே நடந்திருக்கு. இந்த ச சனியம் பிடிச்ச சாதியில பிறந்துட்டதுனாலே நாம இன்னைக்கு அடிபட்டு கொலை பட்டு சாகுறோமே, இப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்த மாதிரி சட்டங்கள் இல்லையா?
இப்ப இது இது இதெல்லாம் நம்ம கடந்து போகணும், இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தானே அவங்க வெளியே வராங்க.
எதை
இப்ப பட்டியல் இருந்தாலே இப்ப பாருங்க ஆணவ படுகொலை நடக்குது.
இருந்தாலும் அடிப்பான், இல்லாட்டிலும் அடிப்பான்.
இல்லைன்னா நம்ம வந்து நமக்கும் தனியா ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடும்.
அதைத்தான் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன்.
இப்போ அது அதுக்கு உதாரணமா தான் அவங்க வந்து இப்ப நாடார் கம்யூனிட்டி வந்து நம்மள இப்ப இந்த ப- பட்டியல் நம்ம இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட கீழே கீழ்நிலையில உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் அப்படி ஒப்பிடு நடந்திருக்கு இல்லையா?
நீங்க வந்து அது ஒப்பிடுறது தப்பு. நாடார் நாடார் சமுதாயம் வந்து நாடார் சமுதாயம் கேளுங்க, நாடார் நாடார் சமுதாயம்
அவங்க இப்போ வந்து அவங்க அவங்க சமூகத்துல ஆணவ படுகொலை நடக்கலையே, அவங்க வணிக ரீதியெல்லாம் வ- வளர்ந்துட்டாங்களே.
நான் சொல்றேன், நாடார் சமுதாயத்துல இதுல ஒப்பிடக்கூடாது.
ம்.
நாடார் சமுதாயம் ஒரு மைனாரிட்டி பீப்புள், பெரும்பான்மை சமுதாயம் கிடையாது.
ம். ம். ம்.
நான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இரண்டாவது மிகப்பெரிய சமுதாயம் இல்லையா?
ம். ம்.
அடிப்படை இவங்ககிட்ட என்ன இருக்கு?
மக்கள் தொகை அடிப்படையில இரண்டாவது பெரிய சமுதாயம்.
மக்கள் தொகை அடிப்படையில மிகப்பெரிய சமுதாயம். ரெண்டாவது அடிப்படை விவசாயம்.
ம்.
அதாவது உழுதுண்டு வாழ்வார வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லக்கூடிய திருவள்ளுவருடைய அந்த விவசாயத்தை பின்பற்றக்கூடிய சமுதாயம், அடிப்படை சமுதாயம்.
ம். ம். ம்.
இந்த சமுதாயத்தை வந்து அந்த அவன் அடிமையா வச்சுக்கிட்டா மட்டும்தான் பொழைக்க முடியும், இவனை வந்து இப்படி வச்சுக்கிறணும் அப்படிங்கிற வகையில தான் காலங்காலமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம். ம். இல்ல, நீங்க நீங்க என்ன சொன்னீங்கன்னா, பட்டியலிருந்து வெளியேறிட்டா இவங்களுக்கு வந்து எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா?
ம் ம்
நான் அதுக்கு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். நாடார் சமூகம் வந்து பட்டியல் முதல்ல இருந்தது, அது வெளியேறிடுச்சு, இன்னைக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ம்
அவங்களும் இப்போ வந்து அவங்க இதுல ஆணவ படுகொலையோ அந்த மாதிரி எங்கேயும் அவ்வளவா நடக்குது இல்ல.
அதாவது இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.
ம்.
நாடார் சமுதாயம் தன்னை சத்திரியர்களாக அடையாளப்படுத்துகிறார்.
ம்.
சத்திரியர்களாக அடையாளப்படுத்தி கொண்டாலே மனு தர்மத்தை நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அது அவங்க வந்து பட்டியலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நான் சத்திரியன், நான் வைசியன், சூத்திரங்க திறம்லாம் எவனும் சொல்லலை.
ம். ம். ம்.
எனக்கு அதாவது சமத்துவக்காக போராடின சமுதாயம்.
ம்.
உன்னுடைய உன்னுடைய மயிர் சட்டத்துக்குள்ள நான் வரமாட்டேன், நான் மனுஷன், எனக்குன்னு எனக்கு நான் எனக்குன்னு ஒரு இது இருக்கு, கொள்கை இருக்கு, உன்னுடைய கோட்பாட்டுக்குள்ள நான் வர விரும்பல.
சமூக நீதிக்காக போராடின சமூகம். ம். ம். ம்.
ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற உன்னுடைய மூலகட்ட அந்த சனாதனத்துக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்லி போராடினவன் தான் தேவேந்திர வேளாளர் சமுதாயம்.
அந்த சனாதன கட்சியில தானே இன்னைக்கு வந்து பிஜேபியில நிறைய பேர் வந்து இன்னைக்கு உறுப்பினரா இருக்காங்க.
அது அது அதுதான் அரசியல். அது வந்து அரசியல்.
அந்த சனாதன கட்சிக்கு தான் இன்னைக்கு தேடி பிஜேபி பின்னாடி ஓடுறாங்களே, மக்கள் அணி திரண்டு இருக்காங்களே.
அதைத்தான் நம்ம சொல்றோம். அதாவது ஆடு யாரை நம்பும்னா வந்து ஆடு யாரை நம்புவோம்?
அந்த சனாதன கட்சி தானே உங்களுக்கு தேவேந்திர, அந்த சனாதன கட்சி தான் உங்களுக்கு தேவேந்திர குல பேரை அறிவிச்சிருக்கு.
ஆடு யாரை நம்பும்?
ம்.
ஒரு கேள்வி கேட்டுனா அப்படி அறுக்கிறவன்ட்ட போயிருக்கிறான் இப்ப, இல்லையா?
ஆமா. சரி.
ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை சனாதனத்தை மறுப்பவர்கள் இல்லையா?
ம். ம்.
ஒரு பத்து க பத்து அடிப்படையில வந்து இந்த ஷெட்யூல்டு காஸ்டை வந்து தேர்ந்தெடுக்கிறான்.
ம்.
அதாவது ஷெட்யூல்டு காஸ்ட்ல யார் வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து அடிப்படையை வந்து கொண்டு வரான்.
ம். ம். ம்.
அந்த அடிப்படை விதிகளுக்குள்ள இருக்கிறவன் தான் ஷெட்யூல்டு காஸ்டுக்குள்ள வர முடியும்.
அந்த அடிப்படை விதிகளுக்குள்ள தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இல்ல. அது
ஒன்பது கேட்டகரிஸ் இதுல இருக்கு. பட் அதாவது பிராமணர்களை
நீங்க ஒரே ஒரு இது சொல்றீங்க, அந்த மாட்டுக்கறி உண்ணாதது உண்ணாதவர்கள் அப்படிங்கிற சொல்றீங்க.
செத்த மாடு உண்ணாதவர்கள் ஆமா,
மீதி எல்லா இதுலயும் ஒண்ணு ஒரு சில இதுலதான் இருக்காங்க, ஒரு சில இதுல இல்ல. இது இவங்களோட ஒப்பிட முடியாது. அந்த அந்த அடிப்படை விதிகளுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரு சில இதுக்கும் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ம்.
ஒன்பது விதிகள் பொருந்திருந்தன, ஒரு விதி மட்டும்தான் பொருந்தாது.
ம்.
அது என்ன?
ம்.
தேவேந்திர வேளாளர்கள் வந்து மாட்டுக்கறியை செய்ய மாட்டாங்க.
உண்ண மாட்டாங்க.
ஏன்னா விவசாயத்தை அடிப்படையாக கொண்டவர்கள், மா மாட்டை வந்து தெய்வமாக வணங்கக்கூடியவர்.
அடிப்படையை கொண்டவர்கள், மாட்டை வந்து வணங்கக்கூடியவர்கள்.
ஆச்சா.
ஆமா. ம்.
ஆனா இந்த ஒன்பது விதிகளும் உங்களுக்கு பொருந்துதே. ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அடிப்படையிலே இவங்க வந்து ஏற்றத்தாழ்வுகளை வந்து விரும்ப மாட்டாங்க, சமத்துவவாதிகள்.
ம்.
அந்த சமத்துவமா இருக்கிறதுனாலதான் இவன் மேல கீழன்னு பேசுனதை எதிர்த்தவன் இவன்.
ம்.
அதனாலதான் அவன் என்ன பண்றான், ஏத்துக்கிட்டவனை வச்சு தேவேந்திரன் அடிச்சான்.
ம்.
ஏத்து சத்திரியனாக, சூத்திரனாக, வைசியனாக, பிராமணனாக ஏத்துக்கிட்டவனை வச்சு
ம்.
தேவேந்திர குல வேளாளரை அடிச்சான். புரியுதா?
ம்.
எங்க இருந்து எங்க அடிப்படை பிரச்சனை எங்க எங்க இருக்கு?
ஏற்றுக்கொண்டவர்களை வைத்து அப்போ தம் தமிழர்களுக்குள்ளே வந்து ம்.
அப்ப நாடார்கள் ஏத்துக்கிட்டாங்களா? நாடார்கள் தங்களை சத்திரிகளை ஏத்துக்கிட்டாங்களா? அப்ப யாருக்கு எதிராக இருப்பான்? ஏத்துக்கிறா கொள்கை ஏத்துக்கிறாதனுக்கு எதிராக இருப்பான் இல்லையா?
மாற்று சக்தியா உருவாங்க அப்படின்னு உருவாவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. இன்னைக்கு அதாவது எல்லா சமுதாயம் சேர்ந்துகிட்டு இந்த சமுதாயத்தை அடக்குமுறை பண்றாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
ம்.
எத்தனை அடிப்படையில?
ம்.
எல்லா சமுதாயம் சனாதனத்தை ஏத்துக்கொண்டான்.
ம்.
நான் சத்திரியங்க, நான் சூத்திரங்க, நான் வைசியங்க, நான் பிராமணங்க. அப்ப அவங்க எல்லாம் யூனிட்டியா சேர்ந்துகிட்டு இந்த கோட்பாடுகளை எதிர்க்கிறவன் அடிப்பான்ல.
ம். ம்.
அப்ப இந்த கோட்பாடுகளை எதிர்ப்பவன் சமத்துவவாதி, சமத்துவம் பேசுகிறவன், தமிழ்னு பேசுகிறவன், தேசியம் பேசுகிறவன் எல்லாம் இங்கதான் இருப்பான்.
ம். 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 ம்.
அப்ப இது எப்படி எதிர்கொள்வது?